வணக்கம், ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் salem. நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்ல இன்னைக்கு நம்ம விற்பனைக்கு பார்த்துட்டு இருக்கிறது ஒரு MAHINDRA JAYO DI 3200 வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டி POWER STEERING டைப்ல வந்துருங்க. வண்டியோட மாடல் 2018 மாடல்ல ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டிக்கான FC 9 மாசம் கரண்ட்ல இருக்குங்க. வண்டிக்கான இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம புதுசா போட்டு கொடுத்துடலாங்க. டாக்ஸ் நடப்பு டாக்ஸ் கட்டி நம்ம கரண்ட்ல கொடுத்துடலாங்க. வண்டி சரண்டர் கண்டிஷன் நம்ம கொடுத்துடலாங்க. வண்டி தெளிவா இருக்குங்க. POWER STEERING வந்துடும். BS4 இன்ஜின்ங்க, டெஃபைல் வராது இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு நம்ம லோன் தமிழ்நாடு முழுசும் உங்களுக்கு எங்கிருந்து வந்தாலும் அரௌண்ட் ஒரு 85லேருந்து 90% வரைக்கும் நம்ம லோன் பண்ணிக்கலாங்க. ஒரு சின்ன முன்பணம் வந்தால் போதுங்க, இந்த வண்டியை நீங்க சொந்தமாக்கிக்கலாங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் வெறும் 5,75,000 கோட் பண்றாங்க. 5,75,000 அந்த பிரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க, கண்டிப்பா பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, கமர்ஷியல் வெஹிக்கிள் அவங்க தேவைப்படுற 4 வீல் 6 வீல் எந்த வண்டியா இருந்தாலும் நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.